வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு பக்கம் அப்படியே நைஸாக ஜானகியா நழுகா கொஞ்சம் வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கௌதம கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே அவன் இவன் என்னடா இப்படி கூப்பிடுறான்னு சொல்லிட்டு போய் உட்காந்து ஒரு பக்கம் சொல்லு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அத்தை உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லுவேன், இந்த விஷயத்த நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும், இதை வெளிப்படையாக பேசி நீங்கள் கஷ்டப்படவோ அளவோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற, என்ன சொல்ல வரையோ டக்குன்னு விரிவா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நடந்தது இதுதான், வந்தது இதுதான், சோகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டு பட்டு பட்டுன்னு புட்டு புட்டு வச்சிடுறாங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, ரேவதி இந்த மாதிரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடினு இருக்காங்க, இனிமே அவங்கள காப்பாற்ற முடியாது, லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சு, நீ என்கிட்ட இதை ஃபர்ஸ்ட் சொல்லிக்கலாம்ல, நான் எத்தனை ஒன்று பண்ணி பெரிய இடத்துல பார்த்தா உயிரை காப்பாத்திருப்பல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க பார்க்கலாம், டாக்டர் நானும் பார்த்தேன், எல்லாருமே கைவிரிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாமே கைமீறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னடா பண்றது, இதுக்கு ஒரு ஆப்ஷனே இல்லையா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. வாழ்க்கையில வெற்றின்னு ஒன்று இருந்தால் தோல்வின்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் இறப்புன்னு இருந்தால் ஒன்று பிறப்புன்னு இருக்குங்க. அதை நம்ம எதையும் தடுக்க முடியாது. இறப்பு வரணும்னு இருந்தால் வந்து தான் ஆகணும், பிறப்பு வரணும்னு இருந்தால் பிறந்து தான் ஆகணும். இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம கௌதம் இதை ஒட்டு கேட்டுறாரு, யாருக்கு என்ன ஆச்சு, ரேவதி அம்மாவுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, அவங்க பையன் இன்னும் வரலையா கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி அம்மா இல்லை நம்ம ஒரு பிளான் பண்ணலாமா, நான் தான் அவங்க பையன் சொல்லிட்டு லாஸ்ட் காலத்துல சாக போற காலத்துலயாவது அவங்களுக்கு நான் பையனா இருந்து நடிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னப்பா சொல்றேன்? ஆமாம்மா நான் பொய்யான ஒரு இதை சொல்றேன், நீங்களும் அதுக்கு வந்து ஆமா ஏமான்னு சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிட்டீங்க, இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே சரி ஓகே இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் ஃபைனல் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இது வெற்றியில முடியுமா தோல்வியில முடியுமா அப்படின்ற பலவிதமான ஒரு கேள்வியோட தான் போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே வெற்றியாக கிடைச்சிட்டா வெற்றிக்கு ஒரு மதிப்பு இருக்காதுங்க, எல்லாமே தோல்வியாக போயிட்டாலும் தோல்விக்கு ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்காது. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம், என்னடா சொல்ல போகிறேன், எதனா முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க இது கொஞ்சம் முக்கியமான விஷயம் தான். ரேவதி கிட்ட போய் ஒரு நடிக்கலாம் போகிறாங்க. அந்த சமயத்தில் ரேவதிக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மூச்சு ஒரு பக்கம் இப்படி ஆயிடுறாங்க. இப்படி என்னடா ஆச்சு ஏதுடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்பவே மாரடைப்பு போயிட்டு உயிருக்கு போறான்னு மூச்சு திணறி மயக்கம் போட்டுறாங்க. உடனே ஐயோ ரேவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கத்த, உடனே நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஆள எல்லாரும் ஒரு பக்கம் கதறாங்க. திடீர்னு ரேவதி கண்முழிச்சு பார்த்துட்டு நான் சாவலை உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டோன்னா இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருமிச்சு விட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மேலும் மேலும் எதனா பிரச்சனை நடக்க போதா, இதோட முடிய போதா, இல்லை வேற எதனா ஒன்று புதுசாக கிளம்ப போதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம், என்னடா சொல்ல போகிறேன், எதுடா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவ்வளோ காத்துன்னு இருப்பீங்க. அது வேற எதுவும் இல்லைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.